வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு tamil புத்தகம் CBSE board exam prepare பண்றவங்க tamil பேப்பர்ல எப்படி எல்லாம் மார்க் ஸ்கோர் பண்றதுன்னு நம்ம சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேட்கிறதா என் குரல் இந்த உரைநடை பகுதியில கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்பாங்க, நம்ம எப்படி எழுதணும்னு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஷின் பாத்தீங்கன்னா மனிதனால் மாசடையும் காற்று. ரொம்ப நாள் இந்த கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதிகமா கேட்பாங்க, ரிப்பீட்டட் கொஷின். மனிதனால் மாசடையும் காற்று அப்படி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா காற்றின் மாசுபாட்டால் ஏற்படும் பாதிப்புகள், தீமைகள், நடவடிக்கைகள் இந்த மாதிரி கேட்டாலும் நம்ம இங்க இருந்து இந்த கொஷின் ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம எழுதுற மாதிரி இருக்கும், இதுவரை எழுதுற மாதிரி இருக்கும். பட் இவ்வளோ பெருசா நான் எழுதணுமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய நோட்ஸை ஒரே ஒரு தடவை வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஷார்ட்டா ஒரு தடவை எழுதி பாருங்க, உங்களுக்கு ஈஸியா அந்த கான்செப்ட் தெரியும். ரிப்பீட்டட் கொஸ்டின் எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஸ்டினை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ஆன்சர் பார்க்கலாம். காற்று மனிதனால் எவ்வாறு மாசடைகிறது என்பதை விளக்குக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நீங்க ஆல்ரெடி பழைய கொஸ்டின்ஸ்லாம் ஃபாலோ பண்றீங்கன்னா கண்டிப்பா பாருங்க, இந்த கொஸ்டின் இருக்கும். நம்ம ஸ்கூல் லெவல்லே இந்த கொஸ்டின் இப்ப ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். வாழ்வாதாரம். மக்கள் உணவின்றி 5 வாரம் உயிர் வாழ முடியும். சாப்பிடாம 5 வாரம் கூட இருக்கலாம், ஒரு மாசத்துக்கு மேல கூட இருக்கணும்னா இருந்துக்கலாம். நீரின்றி 5 நாள் உயிர் வாழ முடியும். தண்ணி குடிக்காம கூட 5 நாள் இருக்கலாம். ஆனால் காற்றின்றி 5 நிமிடங்கள் கூட உயிர் வாழ முடியாது. ஒரு 5 மினிட்ஸ் கூட நம்மளால இருக்க முடியாது. அப்ப காற்று எவ்வளவு நமக்கு நெசசரி அப்படிங்கிறத முதல்ல ஹைலைட் பண்ணுங்க. அதோட முக்கியம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதை நம்ம சேதாரப்படுத்தாம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நம்மளுடைய டெக்ஸ்ட் புக்ல இந்த மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. காற்று மாசடைதல் எப்படியெல்லாம் மாசடைதல், எப்படியெல்லாம் பொல்யூஷன் ஆகுது? ஒவ்வொரு வினாடியும் மக்களால் காற்று மாசடையுது. ஒவ்வொரு செகண்ட்ஸுமே சொல்லி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. குப்பைகள், நெகிழிப்பைகள், மெது உருளைகள் போன்றவற்றை எரிப்பது, குளிர்சாதன பெட்டி, குளிரூட்டப்பட்ட அறை ஆகியவற்றை மிகுதியாக பயன்படுத்துவது, அதிகமா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, மிகுதியான பட்டாசுகளை வெடிப்பது, புகை வடிகட்டி இல்லாமல் தொழிற்சாலைகளை இயக்குவது, பொது போக்குவரத்தை பயன்படுத்தாமல் தனி மனிதரின் மிகுதியான ஊர்தி பயன்பாடு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெஹிக்கிள் எடுத்துக்கிறது ஒரு பெரிய டிராபேக் தான் சொல்லியிருக்காங்க. வானூர்திகள் வெளியிடும் புகை என மக்கள் அனைத்து செயல்பாடுகளாலும் காற்று பாதிக்கப்படுகிறது. ஸோ இது எல்லாமே நம்ம ரியாலிட்டியில டெய்லி செய்யற வேலைங்க தான். இதனாலேயே அதிகமா காற்று பாதிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, பாதிப்படைகிறதுனா அதனோட மாசடைகிறதுனா அது என்ன அளவுக்குலாம் நமக்கு ரியாக்ட் பண்ணும், பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காற்று மாசுபடைவதால் கண் எரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய் என பல நோய்கள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி நோய்களும் அதிகமா வரப்போகுது.
ஐந்தாம் இடம். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் ஐந்தாம் இடம் பெறுவது காற்று மாசுபாடே ஆகும். ஐந்தாம் இடம். அப்ப எவ்வளவு நம்ம ஒரு கிரிட்டிக்கலான நிலைமையில இருக்கும். சிறுவர் நிதியம் அறிவிப்பு. யுனெஸ்கோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் அறிவித்துள்ளது. ஸோ எவ்வளவு தூரம் நம்ம டிராபேக்கை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓசோன் பாதுகாப்பு. காற்றினுடைய மேலடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குகிறது. கதிரவன் சூரியனிடமிருந்து வரும் புற ஊதா கதிர்களை தடுப்பதற்கு ஓசோன் படலம் ஒரு மேலடுக்கா இருக்கு. புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியின் கதிர்ச்சூட்டை குறைத்துக் கொள்கிறது. பருதினா சூரியன், ஒரே வார்த்தை தான் சூரியன்கிறத எவ்வளவு அழகா நம்ம டெக்ஸ்ட் புக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. கதிரவன் ஒரு வார்த்தை, பருதின்னு ஒரு வார்த்தை. ஸோ இந்த மாதிரி tamil சொற்களை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் சூரியனேன்னு எழுதிக்கலாமா? எழுதிக்கலாம். பட் சில வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. பருதியின் கதிர்ச்சூட்டை குறைத்துக் கொள்கிறது, அதோட சூட்டை குறைக்கிறது. மக்கள் பயன்படுத்தப்படும் குளிர்சாதன பெட்டி வெளியிடும் குளோரோஃபுளோரோ கார்பன் ஓசோன் படலத்தை ஓட்டையிடுகிறது. குளிர்சாதன பெட்டினா ஃப்ரிட்ஜ், ரெஃப்ரிஜரேட்டர்ல இருக்கிற குளோரோஃபுளோரோ கார்பன் தான் அதிகமா இம்பாக்ட் பண்ணுது. இதனால் புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மை தாக்குகிறது. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள அனைத்து உயிர்களும் துன்பம் அடைகின்றன. கண்களும் தோலும் பாதிப்படைகின்றன. இதை குறைக்கும் விதமாக ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்பதனியை பயன்படுத்தலாம். இப்ப அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, பயன்படுத்திட்டு இருக்காங்க. அமிலமழை பெய்தல். காற்றில் கலந்துவிடும் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் போது நீரில் கரைந்து விடுவதால் அமில மழை பெய்கிறது. ஸோ அமில மழை பெய்யறதுக்கும் காற்று மாசடைதல் தான் காரணம். எந்தெந்த அமிலங்கள்ங்கிறத கண்டிப்பா எழுதியிருக்கணும். கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடுங்கிறத எழுதிருக்கணும். மிகுந்த வருத்தம். காற்று மாசுபாட்டால் மண், நீர், கட்டடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள் ஆகியவை துன்பப்படுகின்றன. மக்கள் விழிப்புணர்வாலும் காற்றை தூய்மையாக்கும் நடவடிக்கையாலும் மட்டுமே காற்றால் வருந்தாமல் இருக்க முடியும். நம்மளுடைய அவேர்னஸ் அண்ட் எப்படியெல்லாம் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஈஸியாக காற்று மாசுபாடை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய கொஷின் தான், பட் இருந்தாலும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ரீட் பண்றோமோ எழுதலாம். இது ஒரு கட்டுரை வடிவில் எழுதியிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணுங்க. ஒரே ஒரு தடவை வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஹெட்டிங்ஸ் நோட் பண்ணிக்கோங்க, நோட்ஸ் எழுதிக்கோங்க. ஒரே ஒரு தடவை கொஷின் ஃபுல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. ஹெட்டிங்ஸ்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்களா ட்ரை பண்ணுங்க. ஐந்தாம் இடம், இந்த சிறுவர் நிதியம் அறிவிப்பு, ஓசோன் பாதுகாப்பு, இது ரெண்டு கொஷினாவும் கேட்கலாம், இல்லை ஒரே கொஷினாவும் நம்ம எழுதுற மாதிரி இருக்கலாம். எப்படி கேட்டாலும் இயல் இரண்டில் இது ரொம்ப முக்கியமான கொஷின், ஈஸியான கொஷின். ஸோ ட்ரை பண்ணிட்டு எழுதி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.